கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் துரை ரவிக்குமார் அறிமுக கூட்டம் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் பொன்முடி, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் துரை ரவிக்குமாருக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும், கடந்த முறையை விட இந்த முறை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு 100% வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் சில்லடி தர்கா கடற்கரை பகுதியில் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மாணவர்களின் விழிப்புணர்வு தூய்மைப் பணி நடைபெற்றது. இப்பணியை மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் தொடங்கி வைத்து தூய்மைப் பணியில் ஈடுபட்டார். இந்த தூய்மைப் பணியில் ஈடுபட்ட மாணவர்கள் வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டம் கடம்பங்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மதன். இவர் தனது நிலத்திற்கு கூட்டுப்பட்டாவில் இருந்து தனிப்பட்டா கேட்டு சேர்ந்தமங்கலம் கிராம நிர்வாக அலுவலரிடம் விண்ணப்பித்துள்ளார். அந்த விண்ணப்ப ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என கூறி நிராகரிக்கப்பட்டது. இது தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் மாடசாமியிடம் கேட்டபோது அவர் மீண்டும் விண்ணப்பித்துவிட்டு ஆவணங்களை நேரில் எடுத்து வரும்படி கூறியுள்ளார். அதன்படி ஆவணங்களுடன் மதன் நேரில் சென்றபோது கிராம நிர்வாக அலுவலர் 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தென்காசி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் புகாரளித்த மதன், போலீசாரின் அறிவுரைப்படி ரசாயன பவுடர் தடவிய 10,000 ரூபாயை கிருஷ்ணாபுரம் பேருந்து நிறுத்தம் அருகில் கிராம நிர்வாக அலுவலர் மாடசாமியிடம் கொடுத்துள்ளார். அப்போது லஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்ட கிராம நிர்வாக அலுவலர் மாடசாமியை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு டிஎஸ்பி பால்சுதர், ஆய்வாளர் ஜெயஸ்ரீ மற்றும் போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே 7000 பண்ணை வெள்ளம்பட்டி சாலையில் வெம்பக்கோட்டை மண்டல துணை வட்டாட்சியர் ராஜமோகன் தலைமையில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை தேர்தல் பறக்கும் படையினர் நிறுத்தி சோதனை செய்ததில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் ராமநாதபுரம் மாவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன் என்பதும், இவர் சிவச்சங்கப்பட்டியில் இருந்து உரிய ஆவணங்கள் இன்றி 1,04,500 ரூபாயை கொண்டு செல்வதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் பணத்தை சாத்தூர் வட்டாட்சியர் லோகநாதனிடம் ஒப்படைத்தனர்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் புவனகிரி தொகுதிக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகம் வந்தடைந்தது. மொத்தமுள்ள 283 பூத்களுக்கு 339 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி, வட்டாட்சியர், கலால் துறை, அரசியல் பிரமுகர்கள் முன்னிலையில் பாதுகாப்பான அறையில் வைத்து பூட்டி சீல் வைக்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உரிமம் பெற்ற துப்பாக்கிகளை அந்தந்த எல்லைக்குட்பட்ட காவல் நிலையங்களில் ஒப்படைக்க வேண்டும் என தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிருந்தாதேவி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சேலம் மாவட்டத்தில் துப்பாக்கி உரிமம் பெற்று வைத்திருப்பவர்கள் காவல் நிலையங்களில் ஒப்படைத்து வருகின்றனர். இதில் சேலம் மாநகரில் 420 பேரும் புறநகரில் 700 பேரும் என மொத்தம் 1120 பேர் துப்பாக்கிகளை திரும்ப ஒப்படைத்துள்ளனர். மீதமுள்ளவர்கள் உடனடியாக துப்பாக்கிகளை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்று அந்தந்த காவல் எல்லைக்குட்பட்ட மக்களிடம் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வாக்களிப்பதற்கு பணம் வாங்கக்கூடாது, என் வாக்கு விற்பனைக்கு அல்ல, 100 விழுக்காடு வாக்குப்பதிவு என்ற விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. சத்திரப்பட்டி அரசு பள்ளியில் இருந்து புறப்பட்ட பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தொடங்கி வைத்து தானும் கலந்து கொண்டார். இப்பேரணியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாசகங்களை ஏந்தியவாறும் தலைக்கவசம் அணிந்தவாறும் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 100% வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் திருப்பூரில் மகளிர் சுய உதவிக் குழுவினர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தில் மாநகராட்சி ஆணையரும் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலருமான பவன்குமார் தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் கலந்து கொண்டவர்கள் 18 வயது நிரம்பிய அனைவரும் வாக்காளர்களாக பதிவு செய்ய வேண்டும், வாக்களிப்பது நம் கடமை உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பேரணியில் கலந்து கொண்ட அனைவரும் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலானதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகரில் 3 பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு பறக்கும் படையினர் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் சோதனை நடத்தி வருகின்றனர். அதன்படி எட்டயபுரம் சாலையில் பறக்கும் படை அதிகாரி பொன்மாரி தலைமையிலான காவல்துறையினர் அடங்கிய பறக்கும் படை குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த தனியார் நிதி நிறுவன ஊழியர் ஒருவரை பறக்கும் படையினர் சோதனை செய்து அவரது பையில் இருந்த கணக்கில் வராத 1,20,000 ரூபாயை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை பறக்கும் படையினர் தூத்துக்குடி தாலுகா அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியின் பாஜக வேட்பாளராக இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் தேவநாதனை கட்சியின் தலைமை அறிவித்துள்ளது. இந்நிலையில் தேவநாதனை பாஜக வேட்பாளராக அறிவித்ததை கிண்டலடித்து காரைக்குடி நகர் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் திருநெல்வேலியில் இருந்து சிவகங்கை தொகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தேவநாதனால் அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும், மற்றொரு சுவரொட்டியில் வெற்றி வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்தின் வெற்றியை உறுதி செய்த பாஜகவின் மாநில தலைமைக்கும் தேசிய தலைமைக்கும் நன்றி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நாளை நடைபெறும் ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக திருமண மண்டபத்தின் முன்பாக 20க்கும் மேற்பட்ட பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள நேரத்தில் அனுமதியின்றி பேனர்கள் வைத்ததாக புகார் எழுந்தது. இதனையடுத்து ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அதிகாரிகள் அனுமதியின்றி வைக்கப்பட்டு இருந்த பிளெக்ஸ் பேனர்களை அப்புறப்படுத்தி பேரூராட்சி அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்றனர். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நத்தம் சட்டப்பேரவை தொகுதியில் 100% வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் நத்தம் தாலுகா அலுவலகம் முன்பு விழிப்புணர்வு பதாகை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பதாகையில் வாக்களிப்பது சிறந்தது, நிச்சயம் வாக்களிப்பேன், தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம் உள்ளிட்ட வாசகங்கள் அச்சிடப்பட்டு இருந்தது. அதன் மேல் பகுதியில் வாக்காளர்கள் நின்று உறுதியளிக்கும் வகையில் காலியிடம் அமைக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் தாலுகா அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் அந்த பதாகை முன்பு நின்று உறுதியளிக்கும் விதமாக ஒற்றை விரலை காட்டி உறுதி கூறினர். மக்களவைத் தேர்தல் 19ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெறவுள்ள நிலையில் வடசென்னை திமுக வேட்பாளரான கலாநிதி வீராசாமி அறிமுக கூட்டம் திருவொற்றியூர் தேரடி பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கலாநிதி வீராசாமி, படித்தவர்கள் போண்டா பஜ்ஜி விற்கலாம் என பிரதமர் கூறியிருந்தார். 20,000 புத்தகம் படித்த அண்ணாமலைக்குத்தான் அது தெரியும் என்று விமர்சித்தார்.
அதாவது ஓட்டு போட போறது பால் கனகராஜ் ஒரு ஆள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கும் 4 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிக்க போகிறார்கள். எந்த அளவுக்கு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டார்கள் அப்படின்றது தெரியும். பால் கனகராஜ் எந்த கட்சியில இருக்காரு இப்போ? இல்ல, எனக்கு எந்த கட்சியில இருந்து அவர் போட்டிடுறாரு எனக்கு தெரியல, அது அதனால கேட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு தெரியுமா? இல்ல இல்ல, பால் கனகராஜ் எந்த கட்சியில இருக்காரு? இல்ல இல்ல, எனக்கு தெரியாம கேட்கிறேன் நான். பாஜக இருக்காரு. இப்ப பாஜக அவர்கிட்ட சொல்லி பிரதமர் வந்து திருப்பி திருப்பி தமிழ்நாட்டுக்கு வராரு. அந்த வெள்ள நிவாரணத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 பைசாவாவது கொடுத்துட்டு போக சொல்லுங்க அடுத்த வாட்டி வந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு 5 பைசா கூட கொடுக்காம அவர் போயிட்டு இருக்காருன்னு எங்களுடைய நிதி அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனை வாட்டி வந்தாரு, அந்த ஃபிளைட் டிக்கெட்டுக்கு நீங்க வர தேவையில்லை, அந்த காசை நீங்க ஃபிளைட் காசை எங்களுக்கு கொடுத்தா கூட போதும், நீங்க வராம இருங்க, அதுவே உங்களுக்கு கொஞ்சம் நல்லதா இருக்கும் எங்களுக்கு பேரு. அதாவது அவருடைய தலைவர் பிரதமர் அவர்கள் வந்து படிச்சவங்க எல்லாம் வந்து போண்டா பஜ்ஜி விற்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால போண்டா பஜ்ஜி பத்திலாம் அவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் இல்லாம அவர் 20,000 புக்கு மேல படிச்சிருக்காரு. அதனால அவருடைய கருத்துக்களுக்கெல்லாம் எங்களுக்கு சொல்ற அளவுக்கு எங்களுக்கு அறிவு இல்லை. ஆனா அவர் சொல்ற கருத்துக்களை மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படின்றது நீங்க மக்களை போய் கேட்டு.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாண்டி. இவர் தஞ்சாவூர் புதுக்கோட்டையில் இருந்து 100 டன் நிலக்கரி ஏற்றிக்கொண்டு தூத்துக்குடி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள சிந்தலக்கரை தேசிய நெடுஞ்சாலையில் தூக்க கலக்கத்தில் பாலத்தின் மீது லாரி மோதி விபத்திற்குள்ளானதில் லாரி தலைகீழாக கவிழ்ந்து நெருங்கியது. இதில் லாரியில் இருந்த 100 டன் நிலக்கரி ஓடையில் சிதறியது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த எட்டயபுரம் காவல்நிலைய போலீசார் விபத்திற்குள்ளாகி காயமடைந்த லாரியின் ஓட்டுநர் பாண்டியை மீட்டு சிகிச்சைக்காக எட்டயபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பின் மாநில தலைவர் மருத்துவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக புரட்சியாளர் சிங்கை கணேஷ், மணல் லாரி உரிமைகள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சத்தியமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட பாலப்பாடி கிராமத்தில் 1800க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். சத்தியமங்கலம் ஊராட்சியில் இருந்து பாலப்பாடி கிராமம் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நிலையில் இந்த கிராமத்திற்கு அடிப்படை தேவைகள் முறையாக நிறைவேற்றப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் பாலப்பாடி கிராமத்தை தனிப்பஞ்சாயத்தாக அறிவிக்க கோரி கிராம மக்கள் கடந்த 25 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வரும் நிலையில் இது தொடர்பாக அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்துள்ள பொதுமக்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக நோட்டு சச்சடித்து பாலப்பாடி கிராமம் முழுவதும் ஒட்டியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிவகங்கை அருகே எம்ஜிஆர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் காமராஜ். இவர் நுகர்பொருள் வாணிக கழகத்தின் காவலாளியாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவரும் இவரது உறவினர் மருதபாண்டு என்பவரும் நேற்று இரவு சோழபுரத்தில் நடைபெற்ற கோவில் திருவிழாவிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுவிட்டு காலை ஊர் திரும்பியுள்ளனர். அப்போது சிவகங்கை தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் வந்தபோது பெருமாள்பட்டி அருகே நின்று கொண்டிருந்த மினி பேருந்தின் பின்புறம் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இந்த விபத்தில் காமராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மருதுபாண்டி காயங்களுடன் மீட்கப்பட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து குறித்து சிவகங்கை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்திற்குட்பட்ட மொட்டானூத்து ஊராட்சியில் உள்ளது காமாட்சிபுரம் கிராமம். இங்கு 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் இங்குள்ள பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அரசால் கட்டிக் கொடுக்கப்பட்ட மேல்நிலை குடிநீர் தொட்டி கடந்த ஓராண்டிற்கு முன்பு இடிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த இடத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஓராண்டிற்கும் மேலாக பல முறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக அப்பகுதி மக்கள் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வந்து ஊராட்சி ஒன்றிய ஆணையர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கடந்த 20ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் சூரமங்கலத்தில் உள்ள மேற்கு தாலுகா அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் 3 நாட்களில் 2 பேர் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர்.
சென்னை குறுக்குப்பேட்டை மீனாம்பாள் நகர் பகுதியில் வசித்து வருபவர் முதல்நிலை காவலரான தீபன் வர்மா. இவருக்கும் விஜயலட்சுமி என்ற பெண்ணிற்கும் திருமணமாகி 10 வயதில் மகன் உள்ள நிலையில் கடந்த சில மாதங்களாக மனைவியோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தாயுடன் வசித்து வரும் காவலர் தீபன் வர்மா குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி தினமும் குடித்துவிட்டு மனைவியுடன் சேர்த்து வைக்க கோரி தாயிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் இரவு வீட்டில் இருந்த தாயிடம் தீபன் வர்மா குடிப்பதற்கு பணம் கேட்டுள்ளார். தாய் பணம் தராத நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் வீட்டிற்கு வந்த தாய் அதிர்ச்சியடைந்து இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் அளித்ததன் பெயரில் RK நகர் போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பசுபதி கோவிலில் அமைந்துள்ள செயின்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 2023-24 ஆண்டு கல்வியாண்டிற்கான கலை மற்றும் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளின் பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அத்தனூர், பட்டணம், புதுப்பட்டி, நாமகிரிப்பேட்டை, சீராப்பள்ளி, பில்லாநல்லூர், வெண்ணந்தூர் உள்ளிட்ட பகுதியில் திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினரும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான KRN Rajeshkumar ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய ராஜேஷ்குமார், காமராஜர், எம்ஜிஆர், கலைஞர் இவர்களுக்கு பிறகு பசியோடு வரும் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரே முதல்வர் ஸ்டாலின் தான் என்றும், முதியோர் உதவித்தொகை மற்றும் மகளிருக்கு இலவச பேருந்து, மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றியவர் திமுக தலைவர்தான் என தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தெள்ளாறு வட்டத்தை உள்ளடக்கிய அகரக்கொரக்கோட்டை மையத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் சார்பில் தேர்தல் விழிப்புணர்வு கோலப்போட்டி மாவட்ட செயல் அலுவலர் தமிழ்மாறன் தலைமையில் நடைபெற்றது. வட்டார அணி தலைவர் பத்மநாபன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் 100 விழுக்காடு வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி பெண்கள் கோலங்களை வரைந்தனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை மாவட்ட செயல் அலுவலர் தமிழ்மாறன் வழங்கினார். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அந்த வகையில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்திருந்த கோபாலகிருஷ்ணன் என்பவர் சுயேட்சையாக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட மனு தாக்கல் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கீர்த்தனா என்பவரும் விஜய் சூர்யா என்பவரும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தனர். இவர்கள் மூவரையும் சேர்த்து இதுவரை ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிகள் போட்டியிட 4 பேர் சுயேட்சைகளாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர்.
புனித வெள்ளியன்று உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ மக்கள் துக்க நாளாக கடைபிடித்து வருகின்றனர். எனவே அந்த நாளில் தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளை மூட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தூத்துக்குடி மாவட்ட பரிசுத்த அமலோற்பவ மாதா மதுவிலக்கு சபை மற்றும் போதை நோய் நலப்பணி குழு தூத்துக்குடி மறைமாவட்டம் சார்பில் தமிழக முதல்வருக்கு மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனுவளிக்கப்பட்டது. ஆனால் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளி தினத்தில் மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளதாக அறிவித்துள்ளனர்.
பத்திரிகை துறை, ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சாம்பல் புதன் அன்று நாங்கள் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு பணிந்து கேட்டுக்கொண்டு பல்வேறு ஆலயங்களிலே பதாகை பங்கு தந்தையர்கள் இறை மக்கள் ஒத்துழைப்போடு நாங்கள் இதை பணிந்து கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக எங்களுடைய மனுக்களும் கோரிக்கைகளும் கேட்கப்படாத சூழ்நிலையில இருக்கிறது. அரசினுடைய கதவுகளுக்கு சென்றும் அவர்களுக்கு தெரிந்தும் அறிந்தும் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது வியப்புக்குரியதாக இருக்கிறது. சிறுபான்மை மக்களுடைய தலைவர் உயர்திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய கோரிக்கை 2022ஆம் ஆண்டு கொடுத்தும் கூட அரசு இதை கவனத்திற்கு எடுக்காத நிலை எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கு. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் எங்களுடைய கோரிக்கைக்கு வலு சேர்த்த போதிலும் கடந்த ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி பல்வேறு சர்வ சமயங்கள் கடந்து இது இயேசுனுடைய இறப்பு, இது நியாயமான ஒரு கோரிக்கை தானே, இதற்கு கொடுத்தால் என்ன என்று பல பேர் சொல்லியும் கூட அரசு கண்டுகொள்ளாத நிலையை நினைத்து நாங்கள் வருந்துகிறோம். அதனால் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த உண்ணாவிரதத்தை இப்பொழுது கிடைக்காத சூழ்நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பாணை செய்த இந்த நேரத்திலே நாங்கள் அமைதியுடன் தொடர்ந்து தேர்தல் முடிந்த பிறகும் இந்த கோரிக்கைக்காக போராடுவோம் என்பதை பத்திரிகையாளர்கள் வழியாக மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட செவிலிமேடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக கழக வேட்பாளர் சிறுவேடல் கா செல்வம் அறிமுக கூட்டம் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் திமுக மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக மாநகர செயலாளர் தமிழ்ச்செல்வன் வரவேற்புரையாற்றி சிறப்பித்தார். திமுக கட்சியின் கழக மாணவர் அணி செயலாளர் CVMP Ezhilarasan சிறப்புரையாற்றினார். மேலும் இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு, மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் பாசறை செல்வராஜ் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
உலக தண்ணீர் தினத்தையொட்டி வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பில் மதுரை வைகை ஆற்றின் மைய மண்டபத்தில் வைத்து தண்ணீர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் வைகை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு வைகை ஆற்றில் கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகளை அகற்றினர். அதோடு உலக தண்ணீர் தினத்தை வைகை நதியை மாசுபடுத்த மாட்டோம், மாசுபடுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் வழக்கறிஞர் அ. மணி போட்டியிடுகிறார். இந்நிலையில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தருமபுரி கிழக்கு மாவட்ட அலுவலருமான கலைஞர் அறிவாலயத்திற்கு வருகை புரிந்தார். அப்போது அவருக்கு கட்சித் தொண்டர்கள் தாரை தப்பட்டை முழங்க உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். அதனையடுத்து கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் ஆகியோர் முன்னிலையில் அலங்கரிக்கப்பட்ட கலைஞர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தொண்டர்கள் புடைசூழ ஊர்வலமாக வந்து பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர் மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது தொண்டர்கள் வாழ்த்து கோஷங்களை எழுப்பினர். திருப்பூரில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. கடந்த 2 நாட்களாக எந்தவொரு வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்யாத இந்த நிலையில் மூன்றாம் நாளான இன்று காலை திருப்பூர் தொட்டிப்பாளையம் சேர்ந்த வெங்கடசாமி என்பவர் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார். இதேபோல நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல் என 10 தேர்தல் சந்தித்த ஈரோடு அந்தியூரை சேர்ந்த ஷேக் தாவூத் என்பவர் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார். இதேபோல ஏராளமானோர் வேட்புமனு தாக்கல் செய்தனர்.